நீங்கள் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? எனக்கு தெரிஞ்சால் டிப் கொடுங்க. நான் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்களான்னு சும்மா தெரிஞ்சுக்கலாம். எங்கே பார்ப்போம். காரம் போட்டோன்னா என்னமோ தெரில. ம் இது என்ன
எது எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு
சோத்துல தக்காளி சோறு மாதிரி வாசனை வருது.
சாப்பிட்டு தானே ஆகணும். எது எப்படி இருந்தாலும்.
டாடிமா, எல்லாம் நான் பிரியாணி பிரியாணி சொன்னதால என்னமோ தெரியலம்மா, டேஸ்ட் இல்லைம்மா, தக்காளி சோறு மாதிரி இருக்கு.
ம். பரவாயில்ல விடு. அவர் ஏழையின் சிரிப்பு கொடுத்துடலாம்.
ஏன் டாடி
டேஸ்ட்டாக இருந்ததுன்னா நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். டேஸ்ட் நல்லா இல்லைன்னா அவருக்கு கொடுத்துடலாம்.
அப்படி சொல்லலாமா? நம்ம பிரதர் இல்லையா அவரு? சொல், அப்படி போய் ஒரு வார்த்தை சொல்லுவியா நீ?
வேற என்ன பண்ணுறது? நான் மட்டும் சாப்பிட முடியாதுல்ல.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னா போங்க. డాడీమా, ఇవి తీసి కొంచెం అక్కడ పెట్టే ఫ్రిడ్జ్ లోపల ఉందా దావా లేదంటే క్లియర్ చేసి ఇచ్చేదా?
ఉంది ఉంది.
అది పెట్టేసాయి. ఇక్కడ కిచెన్ క్లీన్ అవని అప్పుడే అవుతుంది పని. வேலைகள் பார்ப்பது கிச்சனில் வந்து விட்டால் என் அக்கா சூப்பராக செய்வாங்க. பதில் சொல்லு டாடி.
ஆமாம் பிரதர், ஆமாம். அதுக்கு தான் நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன்.
கேட்டிங்களா? பாப்பா என்னாச்சு பாப்பா, உனக்கு உடம்பு முடியலையா பாப்பா? நம்மளும் சாப்பிடாம இருக்கேன். டாடி இவங்க ரெண்டாயிரம் எங்கே போயிட்டாங்க? விட்டு பார்த்துக்க டாடிமா, ஓடி போகிறாங்க. அவங்க மல்லு கட்டி கூப்பிட்றதே பெரிய போராட்டம். அப்புறம் தெரியாது வாண்டு பொண்ணுங்களுக்கு எங்கேயோ ஓடி போயிடும். இந்த டாடிமா இதை ఫ్రిడ్జ్లో పెట్టేసి రేపు అది పులుసు పెట్టేకి. ఇది అయింది అంతే. నేను కొంతసేపు ఈ ఫ్యాన్ ఆఫ్ చేసేమా, దాని నుంచి ఇది ఉడకనే లేదు. కొంచెం ఆఫ్ చేస్తావు కొంతసేపు? ఆఫ్ చేసే, నేను లోపల పోతాను. ఇది తీసుకొని ఇది కొంచెం కొదిచిందినా బాగుంటుంది. సరే సిమ్లో இருக்கட்டும் கொஞ்சம் நேரம்.
ఫిల్అప్ பண்ணிடலாமா?
సరే ఇది కట్ చేసేస్తామా?
ఉండు, ఇంకా ఒక మూడు నిమిషాలు.
అవునా అట్లా చెప్తా.
ம்.
సరే అక్కడ అక్కడ పోదాం రా. నీ ఫోన్ తీసుకొని తలుపు గడవేసేసి వచ్చే డాడీ, వాళ్ళని పిలుచుకో, గడవేసేసే అంతే. కుక్కర్ చిన్న కుక్కర్లో పెట్టాలి.
ரெஸ்ட் டைம் எடுக்கணும் பிரதர். வா, ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே கிச்சன்லேயே டே போகுது. என்ன பண்ணுறது? நம்ம வீட்லயே பரவாயில்ல. இன்னும் நிறைய பேர் வீட்லலாம் ஆட்டை பிடிங்க, கோழியை வெட்டுங்க, மீனை வருங்க அப்படின்னு போறவங்க இருக்காங்க. நம்ம அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ பிரச்சனை இல்லை. ஏன்டா இப்படிலாம் வரீங்க புறம்போக்கு பிறந்த பசங்களா? ஏன்டா தெரு தெரு கம்மநாட்டிங்களா? மகிக்குட்டி welcome. ஏன்டா ஏதா வாயை கிளறீங்க பேமானிங்களா? மகிக்குட்டி உள்ளதா இருக்கீங்களா? வணக்கம். மாமா இங்க இல்லை. மாமா குட்டீஸ்க்கு சாப்பாடு வைக்கிறாங்க குக்கர்ல. நான் என்னோட வேலையை முடிச்சிட்டு வந்துட்டேன். ஆமாம்பா ஆமா. இன்னும் நீ இங்கதான் இருக்கியா? அப்படி இருக்கீங்களா? காமெடி காமெடி சோக்கு. Hi Thiru, welcome Thiru. Good evening. P K P hi Raju hello welcome. Like போடாதவங்க அப்படியே லைக் போ லைக்கை போடுங்க. நம்ம லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க.